இன்னைக்கு பத்து லட்சம் கோடி மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக மாறுவோம். அடுத்த ஐம்பது வருஷத்துக்கும் நாங்கள் தான் நம்பர் ஒன் சொல்கிறாங்க. அவங்க யாருன்னா ரிலையன்ஸ். அவங்களுடைய பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். பார்ட் டூ வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிஸை கண்டினியூ பண்ணலாம்.
ரிலையன்ஸோடைய சப்செக்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரினியூவபிள்ஸ், அதாவது ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கக்கூடிய விஷயங்கள். எப்படின்னா சோலார், விண்டு, அதுக்கப்புறம் வந்து செமிகண்டக்டரில் அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற விஷயம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த லெவல் ஆஃப் அவங்களுடைய ரெவன்யூ வந்து இதுலேருந்து இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு அது மேஜராக எந்த ரெவன்யூ கொடுக்கல. ஏன்னா இப்போ தான் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் அதை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியெல்லாம் இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து ரினியூவபிள்ஸ்ன்னு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக காம்படிட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. எஸ்பெஷலி அதானி கிரீன், அதானியெல்லாம் வந்து ஃபுல்லாக லார்ஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா சோலார், விண்டு அதெல்லாம் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ அதனால் அது ஒரு அவங்களுக்கு ஒரு காம்படிஷன்ஸ் இருக்குது. பட் அதை மீறி அவங்க எப்படி ஜெயிக்க போகிறாங்கன்றது நம்ம பார்ப்போம். அதை பற்றி இவங்களுடைய ரிலையன்ஸோடைய ரினியூவபிள் செக்டரில் இவங்க கொடுக்கக்கூடிய முதலீட்டை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பேச போகிறோம்.
என்ன சொல்லியிருந்தோம், ரி ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபியூச்சரிஸ்டாக யோசிப்பாங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய ஃபியூச்சர் ப்ரா ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு முன்னே நம்ம பேசியிருந்தோம். அவங்க வந்து சோலார் விண்டிலலாம் போக போகிறாங்க, அவங்க வந்து லார்ஜில் வந்து ரினியூவபிள்ஸ் நோக்கி போக போகிறாங்க. இப்போ க்ரூடு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களோட RELIANCE INDUSTRIES நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேசிவான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், கிட்டத்தட்ட எண்பது பில்லியன் அமெரிக்க டாலர்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சோலார் விண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கோடி, கிட்டத்தட்ட பத்து பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஜிகாவாட்ஸ் சோலார் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மையத்தை உருவாக்குறதுக்கு சோலாரில் மட்டும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹைட்ரஜன், பசுமை ஹைட்ரஜன், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி அளவுக்கு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. எதுக்காகனா ஒன் மில்லியன் டன் ஒரு வருஷத்துக்கு அவங்க தயாரிக்கணும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அப்படின்றது தான் அவங்களுடைய இலக்கு. அதை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பேட்டரி ஸ்டோரேஜ் உடைய ஜிகா ஃபேக்ட்ரிஸை வந்து லித்தியம் அயன் பேட்டரிஸ் அது வந்து உருவாக்குறதுக்கு அவங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் கோடி அளவுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய அந்த நெக்ஸ்ட்டு க்ரீன் எனர்ஜி செக்டர் கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பார்க்குறாங்க. அது வந்து முக்கியமான கீ ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் ஜிகா ஃபேக்ட்ரி ஜாம்நகர், அதான் பத்து ஜிகாவாட் சொல்லுவாங்களா அது. அப்புறம் வந்து விண்ட் எனர்ஜி வந்து லார்ஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாட்டிலையும் அதுக்கப்புறம் வந்து குஜராத், இங்கே ரெண்டு இடத்துலையும் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. அப்புறமா அதான் க்ரீன் ஹைட்ரஜன் முன்னே சொன்ன மாதிரி அதோட ஈகோ சிஸ்டமை வந்து அவங்க தயாரிக்கலான்னு இருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லார்ஜ்லி பண்ணலான்னு இருக்காங்க. அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ஸும் இருக்குது. எப்படின்னா பிபின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் பெட்ரோலியம் சொல்லிட்டு ஜாயின் வெஞ்சர் போட்டு அந்த இவி சார்ஜிங் ஸ்டேஷனை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதுலேருந்து கொஞ்சம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து சைமன்ஸ் அது அவங்க கூடலாம் வந்து விண்டு டர்பைன் அதுக்கான டெக்னாலஜி அவங்க கூட போட்டு கொலா போட்டு அதுலேருந்து அவங்க வந்து நெக்ஸ்ட்டு அதை விண்டு அதில் வந்து அவங்களோட முன்னிலைப்படுத்துறது, அதில் வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்விடியா கூட ஒரு சில பார்ட்னர்ஷிப் செமிகண்டக்டருக்குலாம் அவங்க வர போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் அதில் என்விடியாவில் பார்த்தீங்கன்னா ஏஐ பவர்டு எனர்ஜி கிரிட்டு வந்து ஆப்டிமைஸ் பண்ணி அதை வந்து எந்தெந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம், ஏஐ டெக்னாலஜி இதில் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒரு அவங்களுடைய ஒரு ஐடியாவாக இருக்குது.
இதில் அவங்களுக்கு காம்படிஷன் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதானி, டாட்டா ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு காம்படிஷனாக தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயும் க்ரீன் ஹைட்ரஜன் பேட்டரிஸ்லையும் அவங்களுடைய லார்ஜாக வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆல்ரெடி அதானி வந்து பார்த்திங்கன்னா சோலார்லேயும் விண்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னும் அதை வந்து அக்ரஷனாக பண்ணிட்டு இருக்காங்க அதானி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா அவங்களுடைய டாட்டா பவர்னு சொல்லிட்டு அது வந்து சோலார் ரூஃப் டாப் வந்து அது வந்து போகிறதுனால வந்து அவங்க ரொம்ப இதாக இருக்காங்க. அப்புறமா இவி சார்ஜிங் ஸ்டேஷன்லேயும் வந்து டாட்டா பவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கு. பட் ரிலையன்ஸ் வந்து அது மாதிரி கொண்டு வரலாம் பார்க்குறாங்க. ஜியோ பிபின்னு சொல்லிட்டு ஜாயின் வெஞ்சர் போட்டு அதை எத்தனைலாம் பார்க்குறாங்க. பட் டாட்டா ஆல்ரெடி இருக்கிறதுனால அது அவங்க காம்படிஷன்ஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து நூறு ஜிகாவாட் அளவுக்கு வந்து இந்த ரினியூவபிள் எனர்ஜிஸ்லேருந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுவோம் எனர்ஜிஸ் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் அதானி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு தான், டாடா வந்து பார்த்தீங்கன்னா முப்பது தான். ஸோ ரிலையன்ஸ் வந்து லார்ஜ்லி ஃபோக்கஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஜிகாவாட்ஸ் அளவுக்கு அவங்களுடைய ஃபோக்கஸ் வச்சுருக்காங்க, டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அவங்க எந்த அளவுக்கு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ரிலையன்ஸ், அதானி, டாட்டான்னு சொல்லிட்டு முக்கியமான இந்தியாவுடைய முக்கியமான கோர் கம்பெனிஸ்னால் இது மூணு நம்ம சொல்லலாம். அந்த மூணு பேருமே இப்போ நெக்ஸ்ட் ரினியூவபிள்ஸ்லாம் மூணு பேருமே காம்பீட் பண்ணும்போது நமக்கு நம்ம ரீட்டைலர்ஸாக இல்லை நம்ம வந்து ஒரு சாதாரண சாமானிய மக்களாக இருக்கும்போது நம்மளுக்கு இதனால் பெனிஃபிட் இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா இவங்க மூணு பேருமே நல்லா பெரிய பெரிய கார்பரேட்ஸ், இவங்க எல்லாருமே மோதிக்கும் போது நம்ம அவங்க வந்து காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறனால, மூணு பேர் காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறனால ஓகே நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புவோம். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட் ரிலையன்ஸ் வந்து எந்தெந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க, அவங்களுடைய ரீட்டைலில் வந்து எந்த அளவுக்கு இது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு, ரினியூவபிள்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர்லாம் அவங்களுடைய தீவிரமான ஒரு ஆர்வத்தை காட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து largely depend on other countries. செமிகண்டக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற கண்ட்ரிஸை தான் லார்ஜாக வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ பிஎல்ஐ ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு மானியமெல்லாம் அதில் வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க செமிகண்டக்டரில். ஸோ ரிலையன்ஸ் வந்து அதில் ரொம்ப ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. எப்படியோ ஒன்று அதில் உள்ள தூந்து செமிகண்டக்டர்ஸ், ஏன்னா லார்ஜில் வந்து நம்ம சைனா கிட்டேருந்து மற்ற தைவான், சவுத் கொரியா அங்கேருந்து வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து நம்ம எல்லாமே வந்து கட் ஆஃப் பண்ணிட்டு இந்தியாவை டிபெண்ட் பண்ண வைக்கலாம், ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வேறு போயிட்டு இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரிலையன்ஸ்க்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் ஒரே தீவிரமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து இப்போ இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து ரிலையன்ஸ் கிட்ட ரொம்ப லார்ஜாக வந்து கேஷ் கேபிட்டல் இருக்குது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி அளவுக்கு அவங்களுடைய பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அது இல்லாத அவங்களுடைய கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி அளவுக்கு வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த அஞ்சு வருஷத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரிலையன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக செமிகண்டக்டரில் தூரம் போகிறாங்கன்றது உண்மை. அவங்க ஏன் அதெல்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜியோ சிக்ஸ் ஜி அதுக்கும் அவங்களுக்கு தேவை, ஐஓடின்னு சொல்லக்கூடிய இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அதுக்கும் செமிகண்டக்டர் தேவை, எலக்ட்ரானிக்ஸ்க்கு, அப்புறமா ஃபோனு, டிவி, இது செட்டப் பாக்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து செமிகண்டக்டர் தேவைன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக வந்து இது பண்ணலாம், செமிகண்டக்டரை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் வந்து ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்னா அது ரொம்ப சேலஞ்ச் என்னென்னா மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் ஆல்ரெடி ரொம்ப அதில் வந்து வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க. நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்படி என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதர் ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட கொலாப் போடலாமா, ஜாயின் வெஞ்சர்ஸ் போடலாமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுடைய இப்போதைக்கு அப்ரோச் என்னன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட் நேனோமீட்டர்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் நேனோமீட்டர், அதாவது இந்த ஐஓடிக்கு ஆட்டோமேட்டிவ்க்கு அதுக்கான சிப்ஸை வந்து ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஒரு தாட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜப்பானுடைய ச ஜப்பான் அப்புறமா சவுத் கொரியா அவங்க அந்த கம்பெனிஸ் கூட கொஞ்சம் டைஅப்பெல்லாம் போடலாமா, அப்புறம் டிஎஸ்எம்சி அவங்க கூட எல்லாமே நம்ம வந்து பேசலாமா செய்யலாமா அப்படின்ற ஒரு ஐடியாலே ரிலையன்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக லார்ஜில் இன்னொரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிலையன்ஸ் வந்து செமிகண்டக்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் எல்லாரும் எதிர்பார்ப்பு. ஏன்னா ரிலையன்ஸ் ஆல்ரெடி அவங்க தூரம் எல்லாத்துலேயுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியிலும் அது மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போதைக்கு ஒரு சில விஷயங்கள். அது Jio phones, Jio T V, Jio cloud, A I, அதுக்கப்புறமா வந்து ஜியோடைய பிபி, அதான் அந்த இவி ஸ்டேஷன்ஸ், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து செமிகண்டக்டரோட தேவை இருக்குது. இது எல்லாத்துலேயும் வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்ல, நம்மளுடைய நாம் உருவாக்குறதே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த ரா மெட்டீரியல்லேருந்து ஃபினிஷ் கூடு கூட்ஸ் வெளியே வர வரைக்குமே வந்து நம்மளா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ளே எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி செமிகண்டக்டரையும் அவங்களுடைய எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. First phase, second phase, third ஃபேஸ்னு சொல்லிட்டு மூணு ஃபேஸாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பை வந்து டிசைன் பண்ணுற ஃபோமு. ரெண்டாவது ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎஸ்ஏடின்னு சொல்லிட்டு அது வந்து அசம்பிளிங் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அந்த ஒரு விஷயம். அது வந்து ஏஎஸ்ஐசி டிசைன் சொல்லுவாங்க, ஓசெட்னு சொல்லுவாங்க. ஃபேஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் வந்து ஃபேபை வந்து உருவாக்கி அதை வந்து குளோபல் பார்ட்னருக்குள்ளே நம்ம கொலாப் பண்ணி அது வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகிறது. ஸோ இது வந்து ஃபேஸ் த்ரீ. இது வந்து எப்போனா இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஃபேஸ் ஒன் ஒன்றுக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷம் டைம்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இதை வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக கொண்டு போவோம் அப்படின்றது ரிலையன்ஸோடைய. க்ரூட் வந்து வாங்கி இவங்க வந்து அதை ரிஃபைன் பண்ணி விற்கிறாங்க. ரீட்டைல்ஸில் நம்மளுக்கு வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா நூறுரூபா, டீசல் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுபா தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு விற்கிறாங்கன்னா அதில் அவங்களுக்கு எப் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ரெவன்யூ வருது, அவங்க எப்படி எப்படிலாம் அதில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது அவங்க ஒவ்வொரு இப்போ பாரத் பெட்ரோலியமாக இருக்கட்டும், இல்லை இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை ரிலையன்ஸாக இருக்கட்டும், இவங்க வந்து எந்தெந்த மாதிரியெல்லாம் ரெவன்யூ வருதுன்றதை நம்ம வந்து டீட்டெயிலாக பிரேக் டவுன் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து அந்த ஃபியூலை விற்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது சதவீத ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வருது. நான் ஃபியூல்னு சொல்லக்கூடிய அந்த ஏடிஎம், அதுக்கப்புறம் இன்னொரு சில கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்தந்த பங்கில் பார்த்தீங்கன்னா சைட்லலாம் இருக்கும். ஸோ அங் அதுலேருந்து வர ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் ரெவன்யூ வந்து அதுலேருந்து வருது. இது வந்து ஹை மார்ஜின். இதில் வந்து யார் லீடிங்கில் இருக்காங்கன்னா ரிலையன்ஸ். இந்த மாதிரி விஷயத்தில் தான் வந்து ரிலையன்ஸ் வந்து நல்லா கீயாக இருக்காங்க, நல்லா டாப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதே வந்து அந்த ஃபியூவல் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பிஎஸ்யூ, அதாவது இந்துஸ்தான் பெட்ரோலியமாக இருக்கட்டும், இல்லை பாரத் பெட்ரோலியமாக இருக்கட்டும், இவங்களாம் அதில் ரிலையன்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது கம்மி தான், ஏன்னா அது வந்து லோ மார்ஜின். அதே மாதிரி வந்து லூப்ரிகன்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோலியம் வந்து இதில் கிங்குங்க. கிட்டத்தட்ட அதில் அஞ்சுலேருந்து எட்டு சதவீதம் வந்து ரெவன்யூ வந்து அதுலேருந்து வருது. ஓகே, இது வந்து அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து எந்தெந்த முறையிலலாம் வந்து எப்படி எப்படிலாம் வந்து ரெவன்யூ பிரேக் டவுன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸை வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ ருபீஸ் ஒரு லிட்டர் வந்து நூறுரூபான்னு வச்சுக்கிங்கன்னா அதில் ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலோடைய ப்ரைஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறமா எக்ஸைஸ் டியூட்டின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட்டோடைய டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது சந்த சதவீதம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டுன்னு சொல்லுவோம், வாட் வரின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. ஆமாம் வந்து டீலருடைய கமிஷன், அதான் அந்த பெட்ரோல் பங்கில் போகிறாங்களா டீலர்ஸ், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நூறுன்னு சொன்னாங்கன்னா சதவீதம் இதுவும் ஒன்று தான், ஆனால் மூணு புள்ளி ஏழு ரூபான்னு வச்சுக்கலாம். ஆமாம் வந்து டிரான்ஸ்போர்ட், அதை தூக்கிட்டு போயிட்டு வரக்கூடிய அந்த இதெல்லாம் லாரியெல்லாம் நம்ம பெரிய பெரிய லாரிஸ் பார்த்துருப்போம், இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் எல்லாம் சொல்லிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூபாய் அவங்களுக்கு வந்து அதில் நம்ம கொடுக்குறோம். அதோடைய கம்பெனியோட மார்ஜின், இப்போ ரிலையன்ஸோ இல்லை வந்து ஹெச்பியோ இல்லை இந்து இந்தியன் ஆயிலோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்களுடைய மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு ரூபாய், இதுதான் வந்து அவங்களுடைய மார்ஜின் சொல்லக்கூடியது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து பார்த்தீங்கன்னா பேஸாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மேலே எவ்வளோ நம்ம பெட்ரோல் சொன்னாங்களோ அதே பர்சன்டேஜ் தான். இங்கே வந்து அது நூறுரூபாலேருந்து தொண்ணூறுபானா அதுக்கு அந்த இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடிக்கு இதுதான் வந்து அந்த ஆயில் இல்லை வந்து பெட்ரோல் டீசலெல்லாம் கொடுக்குறாங்க விற்கிறாங்கன்னா அதில் எந்தெந்த அளவு ரெவன்யூ எடுக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில். ஓகே, நெக்ஸ்ட் எந்தெந்த கம்பெனி வந்து எவ்வளோ எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்தியன் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் மில்லியன் டன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவங்க விற்றுருக்காங்க, மெட்ரிக் டன்ஸ் அளவுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதே வந்து பாரத் பெட்ரோலியம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ், ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி, ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான், பதினஞ்சு தான், இப்போ பதினஞ்சு மெட்ரிக் டன் தான் அவங்க வந்து விற்றுருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ரிலையன்ஸோடைய மெயின் இன்வ இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், அது வந்து எக்ஸ்போர்ட் பேஸ்டுன்னு சொல்லிட்டு. So this is the thing. அதே மாதிரி மார்ஜின் பார்த்தோம்னா பெட்ரோல் டீசலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சேம் ஒரே ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் நான் ஃபியூல், அதாவது விற்கிறது இல்லாமல் அந்த கன்வீனியன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க முன்ன சொல்லியிருந்தவங்கள, அதுக்கப்புறமா வந்து அந்த நான் ரெவன்யூ, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் அதெல்லாம் வச்சு அவங்க இது பண்ணுறது, அதுலேருந்து காசு எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் ஆகட்டும் இல்லை பாரத் பெட்ரோலியம் ஆகட்டும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப பதினஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம் தான் எடுக்கிறாங்க. ஆனால் ரிலையன்ஸ் மட்டும்தான் அதில் முப்பத்தஞ்சு சதவீதம் எடுக்கிறாங்க நான் ஃபியூல் மார்ஜினில் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி அவங்க டாக்டிக்ஸாக யோசிக்கிறது, ட்ரிக்காக யோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யறனால தான் ரிலையன்ஸ் வந்து இந்த அளவுக்கு ரெவன்யூ எடுக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து நம்பர் ஒன் கம்பெனியாக இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரிலையன்ஸோடைய O to C oil to chemical பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி ஓ டு சின்னு என்னென்னு நம்மளுக்கு தெரியும். க்ரூடை வந்து க்ரூட் ஆயில் நம்ம வாங்கி அதை வந்து பெட்ரோல் டீசலாக நம்ம வந்து ரிஃபைன் பண்ணி அதை வந்து விற்கிறது, இது இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த ஓ டு சி பிஸ்னஸ் சொல்கிறது. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கீ பிளேயர்ஸ் யார், இந்தியாவுடைய ரீட்டைல் எவ்வளோ இருக்குது, அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பார்த்துடலாம். அதாவது இந்தியாவுடைய ரீட்டைலாக அந்த மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் கோடி. அதாவது இந்த பெட்ரோல் டீசல் க்ரூட் இருக்கிற இதுலேருந்து நம்ம ரிஃபைன் பண்ணி அதை விற்கிறது, அதில் வந்து பதினெட்டு லட்சம் கோடி வந்து அதோடைய மார்க்கெட் சைஸு. டீசல் ஷேரோடைய மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் தான், அதில் இருபத்தஞ்சி சதவீதம் வந்து பெட்ரோல். ஒரு நாளைக்கு வந்து ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் பேரல்ஸ் அளவுக்கு நம்ம வந்து அந்த பெட்ரோல் டீசலையும் வந்து விற்றுட்டு இருக்காங்க. அதாவது கன்சம்ஷன், ஒரு நாளைக்குடைய கன்சம்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா One point seven million barrels இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். இதில் வந்து மொத்தமாக இந்தியாவில் எவ்வளோ ரீட்டைல் அவுட்லெட்ஸ் இருக்குது, அதாவது அந்த பெட்ரோல் பங்க்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் ரீட்டைல் அவுட்லெட்ஸ் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. ஸோ இதில் வந்து யாரெல்லாம் வந்து மார்க்கெட் கிங் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் ஆயில் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியன் ஆயில் தான் வந்து இதில் மார்க்கெட் கிங்கு. ஏன்னா வந்து ஓவரால் மார்க்கெட் வந்து forty two percentage of market share வந்து அவங்க தான் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய அவுட்லெட்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தாறாயிரம் அவுட்லெட்ஸ் இருக்குது இந்தியா ஃபுல்லாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிபிசிஎல், பாரத் பெட்ரோலியம் சொல்லக்கூடிய அவங்களது அவங்க வந்து இருபத்தி நாலு சதவீதம் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் அவுட்லெட் வச்சுருக்காங்க. இவங்க வந்து முக்கியமாக எங்கெங்கன்னா சவுத்லேயும் வெஸ்ட் இந்தியாலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா பாரத் பெட்ரோலியம். அதுவே பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ரொம்ப டாமினன்ஸ். இங்கே இருக்காங்க, பட் நார்த் இந்தியாவில் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்காங்க இவங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதம் அளவுக்கு நார்த் இந்தியாவில் வந்து இவங்க தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நயாரா எனர்ஜிஸ்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏழாயிரத்தி ஐநூறு அவுட்லெட்ஸ் வச்சிருக்காங்க. நயாரா எனர்ஜிஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் நல்லா ஃபேமஸ் ஆனது. எல்லாருமே வந்து இப்போ எல்லாருமே பெட்ரோல்ஸ் நம்மளாம் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டு என்னன்னா நயாராவில் போட்டால் ஓரளவுக்கு பெட்ரோல் வந்து கொஞ்சம் மைலேஜ் எக்ஸ்ட்ரா கொடுக்குது, அது மாதிரி எல்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நாங்களும் யூஸ் பண்ணும் போதெல்லாம் நாங்கள் நாங்களுமே வந்து மேக்ஸிமம் நயாரா யூஸ் பண்ண முடிஞ்சால் அங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நயாரா எனர்ஜிஸ் அவங்க வந்து ஏழாயிரத்தி ஐநூறு அவுட்லெட்ஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான், அஞ்சு சதவீதம் தான் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ரீட்டைலர்ஸ்லலாம் அவ்வளோவா உள்ள அவங்களுக்கு வந்து மார்க்கெட் கிடையாது. அவங்க வந்து ஃபுல்லாக அதை ரிஃபைன் பண்ணி யூஎஸ்க்கும் யூகேக்கும் விற்கிறனால தான் அவங்க வந்து மார்க்கெட் கேப் அதிகம் ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து அவங்களுக்கு கம்மி தான், ஆயிரத்தி அறுநூற்றம்பது அவுட்லெட்ஸ் தான் வச்சிருக்காங்க. முக்கியமாக இவங்களுடைய இது என்ன ஃபோக்கஸ் என்னன்னா அந்த ஹை மார்ஜின் ஹைவேஸ், அதாவது ஹைவேஸ்லலாம் போகிறவங்க பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த ஒரு சில ஸ்டோர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அது வந்து வாடகை வருது, அது மாதிரி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும்னு சொல்றது ஹை மார்ஜின் சொல்லுவாங்க. அந்த ஹைவேஸில் அப்புறமா இண்டஸ்ட்ரியலாக இருக்கிற ஏரியாவில் பார்த்து தான் இவங்களுடைய அவுட்லெட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து ஹை மார்ஜின் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் ரிலையன்ஸ் வச்சிருக்காங்க.